ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் கனமும் மகிமையும் நமக்குள்ளிருந்து பேசுகிற ஆவியான வழியாக எப்பொழுதும் உண்டாக ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போது நம்ம தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்குறோம். 1000 ஆண்டு 1000 வருட அரசாட்சி. இப்போ 1000 ஆண்டு அரசாட்சியை பற்றி அதிகமாய் பேசுகிற ஊழியக்காரர்கள் இப்பொழுது பெருகியிருக்கிறாங்க. அப்போ ஆதி கிறிஸ்தவத்தில் இந்த செய்தி பேசுனாங்களா? 1000 ஆண்டு ராஜ்யத்தை பற்றி பேசுனாங்களான்னா இல்லை. அப்போ இந்த வெளிப்பாடை 20ஆம் அதிகாரத்தில் இந்த 1000 ஆண்டு ராஜ்யத்தை பற்றி ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த 1000 ஆண்டு ராஜ்யத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் ராஜ்யம், அவரோட ஆளுகை செய்கிறவர்கள் ஆத்துமாக்கள் சொல்லப்படுகிறது. ஆமென். இந்த காரியங்களை நம்ம நினைவுபடுத்திக்கணும். ஆத்துமாக்கள் கிறிஸ்துவோட அரசாட்சி செய்கிறார்கள். கிறிஸ்துவோட ஆத்துமாக்கள் அரசாட்சி செய்வது எங்கே அப்படின்னு நம்ம பார்க்கணும். கிறிஸ்து அப்படின்றது உங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கிறேன், அபிஷேகம், அருள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வரும் பொழுது அபிஷேகமாக வருவாரா மனுஷகுமாரனாக வருவாரான்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற செய்தி. அப்போ கிறிஸ்துவின் ராஜ்யம் இப்போ இருக்குதா இல்லையான்னா, கிறிஸ்து ராஜ்யம் இல்லாமல் நம்ம பூமியில் தேவனை ஆராதிக்கவே முடியாது. பரிசுத்தாவியன் பெற்றுக்கிற யாவரும் எந்த ராஜ்யத்தில் இருக்கிறோம்? அருள் பெற்ற ராஜ்யத்தில் இருக்கிறோம். அந்த அருள்ன்றது கிரேக்க வார்த்தையில் கிறிஸ்து, கிறிஸ்து ராஜ்யத்தை நம்ம இருக்கிறோம். ஆனால் ஆளுகை செய்கிறோமா? இல்லை. அப்போ ஆளுகை செய்கிறவங்க எங்கே இருக்கிறாங்க? பரகதியில் இருக்கிறாங்க, பரலோகத்தில் இல்லை. பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்திருக்கிற நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவராக தேவராஜ்யத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவருடைய அபிஷேக அருள் பூமியில் முதலாம் வருகை பிற்பாடு அவர் நம்பின அவருடைய அருளை பெற்று மரித்த யாவரும் கிறிஸ்துவுடைய அரசாட்சியில் இருக்கிறாங்க. அந்த அரசாட்சி முடிவு பெறும், முடிந்து போகும். எப்போ முடிந்து போகும்னா, அவர் மனுஷகுமாரனாய் இறங்கி வருகிற காலத்தில் அந்த அரசாட்சி முடிந்து போகும், கிறிஸ்துவின் ராஜ்யம். அப்போ அந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் என்னது? அபிஷேகம் பெற்றவர். அப்போ பூமியில் நம்ம மரிக்க முன்னால் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். மரித்த பிற்பாடு பரகதியில் 1000 ஆண்டுன்ற ஒரு முடிவு உள்ள ராஜ்யத்தில் அங்கே இருக்கிறார்கள். அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா, ஆண்டவர் முதலாம் வருகையிலேருந்து ரெண்டாம் வருகையில் வர்ற வரைக்கும் லட்ச லட்சமான கோடிக்கணக்கானவங்க இருக்காங்க. இப்போ அவங்களையும் அங்கே இருக்கிறவங்க பாதுகாக்கிறாங்க. அதனால தான் லாசர் யாருடைய மடியில் இருக்கிறாரா? ஆபிரகாம் மடியில். மடியிலன்னா பிள்ளைய வச்சு தாளாட்டுறது மாதிரி இல்லை.
ஆபிரகாம் அரசுரிமை பெற்றிருக்கிறாரு, கிறிஸ்துவில ராஜ்யம் செய்கிறாரு, ஆளுகை செய்கிறாரு. அந்த ஆபிரகாமுடைய ஆளுகையில் யார் இருக்கிறா? லாசர் இருக்கிறார். அந்த லாசர் வந்து இப்பொழுது ஆபிரகாம் ஆளுகையில் இருக்கிறார். அதான் கிறிஸ்துவின் ராஜ்யம். இவைகள் சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆபிரகாம் இப்பொழுது ஆளுகை செய்கிறாரா இல்லையா? யார் ஆளுகை செய்கிறாரு? லாசரை போல பல்லாயிரக்கணக்கானவர் ஆளுகை செய்கிறார். அப்போ நம்முடைய பேதுரு, பவுலு, இப்படி பல ஆவிக்குரியவர்கள் சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள் பரகதியில் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளோ பேர்? கோடான கோடி பேர் இருக்காங்க. ஒருவர் ரெண்டு பேர் இல்லை. அந்த 1000 ஆண்டு ராஜ்யத்தில் அவருக்கு ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அது கிறிஸ்துவின் அபிஷேகத்தில் இருக்கிறாங்க. ஏன் பூமி அழிக்கப்படலைன்னு கேட்குறாங்க. அப்போ பூமி அழிக்கப்படலைன்னா அவர்களுக்கு வெண்மையான ஆடை கொடுக்கப்படலைன்னா அங்கே அபிஷேகம், கிறிஸ்துவுடைய அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. ஆமென். அப்போ கிறிஸ்து பரகதியில் ஆட்சி செய்கிறாரா இல்லையா? இப்பொழுது ஆட்சி செய்கிறாரா இல்லையா? பரலோகத்தில் ஆட்சி செய்கிறாரா? இல்லை. பரலோகத்தில் பிதா வந்து பிதாவை ஆட்சி செய்யல, தேவனை ஆட்சி செய்கிறார். ஒரே ஒரு குமாரன் தான் பரலோகத்தில் வலப்பக்கம் அமர்ந்து இருக்கிறாரு. அப்போ பரலோகத்தில் இருக்கிற மூப்பர்கள் யாவரும் பிள்ளைகள் அல்ல. அவர்கள் தேவனை தேவன் என்று அழைக்கிறார்கள், பிதாவை தேவன் என்று தான் அழைக்கிறார்கள், குமாரனை ஆட்டுக்குட்டி என்று அழைக்கிறார்கள். குமாரி ராஜ்யம் எப்போ தொடங்குதோ அப்பொழுது பிதாவு ராஜ்யத்தில் நாம் எல்லாரும் பிள்ளைகளாக இருப்போம். அப்பொழுது பிதாவாய தேவன் என்று பிதாவாய தேவனுடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம் தொடங்கும் போது குமாரனுடைய நித்திய ராஜ்யம் தொடங்குது. ஆமென். அப்போ இப்போ குமாரனுடைய நித்திய ராஜ்யம் பரலோகத்தில் இருக்கா? இல்லை, பரகதியில் இருக்கு. அதுக்கு தான் 1000 ஆண்டு கிறிஸ்துவின் ராஜ்யம். அவர்கள் நியாய சங்கத்திலே அமர்வார். எந்த ஆத்துமாக்கள் இப்போ பரகதியில் இருக்கிறவர்கள்லாம் இந்த ஆவிக்குரிய ஒளியின் சரத்தில் பெறலை. அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? ஆத்மாவிலே இருக்கிறார்கள். இந்த ஆத்மாவில் இருக்க எங்க வருவாங்க? நியாய சங்கத்திலே ஆத்மாவுகளை அமருவாங்க. நியாய சங்கத்தில் அமரும் போது யாருக்காவது ஒளியின் சரீரம் இருக்குமா? ஒருவருக்கு இருக்காது. நாமெல்லாம் எப்படி நியாய சங்கத்தில் நிற்போம்? ஆத்மாவிலே நிற்போம். அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் அமர்வாரா? கிறிஸ்துவாக அபிஷேகமாக மறைவாக அமர்வாரா? நியாய சங்கத்திலே அவர் ஒளியின் சரீரத்திலே மகா சர்வவல்லமை சரீரத்திலே அமர்வார். அதை நம்ம தொடர்ந்து சத்தியத்தில் பார்க்க போறோம். ஆனால் பரகதியில் இருக்கிற நியாய சங்கத்தில் அமருகிற எல்லா நீதிமான்களும் நியாய சங்கத்தில் எப்படி இருப்பாங்க? ஒளியின் சரீரத்தில் இருப்பாங்களா? ஆத்மாவில் இருப்பாங்களா? அதனால தான் ஆத்மாக்களை கண்டேன்னு சொல்றாரு. அப்போ நியாய சங்கம் வரைக்கும் யாருக்கும் ஒளியின் சரீரம் கொடுக்கப்படுவதில்லை. அப்போ 1000 ஆண்டு ராஜ்யன்றது எங்க சொல்றாங்க? நியாய சங்கத்துக்கு முன்னாலுன்னு சொல்றாங்க. அப்ப நியாய சங்கத்துக்கு முன்னால ஆத்மாக்கள் ஆளும் பொழுது ஆத்மாவோட இருப்பாங்களா? ஒளியின் சரத்தில் இருப்பாங்களா?
அப்போ மற்ற அந்த போதகர்கள் சொல்கிறது ஆயிரம் ஆண்டு ராஜ்யத்தில் ஆத்மா ராஜ்யமாக தான் இருக்கணும். ஏன் நியாயசங்கம் வரைக்கும் ஒளி சரீரம் யாரும் கொடுக்கப்படலை. எப்போ கொடுக்கப்படுது? நியாயசங்கம் முடிந்து ஒரு நொடி பொழுதுல எக்கால சத்தம் ஊதம் ஊதா எல்லா மறுரூபமாக்கப்படுவோம், ஒளியின் சரீரம் பெறுவோம். அப்படின்னா அதுக்கு முன்னால் நடக்கிற ஒரு ஆயிரம் ராஜ்யத்தில் என்னவா இருப்பாங்க? ஆத்மா இருவான். சாப்பிட முடியுமா? சாப்பிடுவாங்களா? அப்போ அது என்ன ராஜ்யம்? அதுக்கு எதுக்கு வீடு? அதுக்கு எதுக்கு வாசல்? அதுக்கு எதுக்கு உனக்கு சொத்து? அப்போ என்ன சொல்ல விரும்புகிறாங்க? ஏதோ ஒரு அறியாமையில் புலம்புறாங்க. அப்போ கள்ள கிறிஸ்துகளும் கள்ள போதகர்களும் வருவாங்கன்னு சொன்னாலும் அப்போ யாரை தான் சொல்கிறது? இப்படிப்பட்ட மாறுபட்ட சத்தியத்தை போதிக்கிறவங்க தானே சொல்லணும். இல்லை சத்தியத்தில் இருக்கிறதானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சத்தியத்தை ஏன் பேதுரு போதிக்கலை? இந்த சத்தியத்தை ஏன் பவுல் போதிக்கலை? இல்லை ஆண்டவரே சொல்லியிருக்கோம்னா அவர் சொல்கிற சத்தியத்தில் போய் பார்க்க போகலாம்ல. அப்போ அவங்க ஆண்டவரே இப்போ மனுஷகுமாரனாய் வருவாரா இல்லை மறைவாய் வருவாரா ஆயிரம் ராஜ்யத்துக்கு? அவங்க சொல்கிறபடி எடுத்துக்கிடுவோம். அப்போ மறைவாக கிறிஸ்துவா வந்தால் தான் ஆயிரம் ராஜ்யம். அது எப்படி அவர் வந்து ஆட்சி செய்வார்? இரண்டாம் வருகையில் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது மனுஷகுமாரனாய் வருவான்னு சொல்லி இருக்கிறது ஒழிய கிறிஸ்து வருவார்னு சொல்லலை. கிறிஸ்து மனுஷகுமாரனாய் வருவார். அது ஆண்டவர் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார். அப்போ இங்கே பார்க்குறோம், அப்போஸ்தலர் 1:11 சொல்கிறாரு, கலிலேயராகிய மனுஷரே. இது யார் சொல்கிறாருன்னு இந்த அப்போஸ்தலர் பணி 1:11 500 பேர் மேற்பட்டவர்கள் இயேசு ஆண்டவர் உயிர்த்து பரலோகத்துக்கு பிதாவிடம் போகிறார். பரலோகத்துக்கு பிதாவிடம் போகிறார். 40ஆம் நாள் போய் நான் 10ஆம் நாள் 50ஆம் நாள் உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அனுப்புவேன்னு சொல்லிட்டு காத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்பொழுது தேவதூதர்கள் ஒன்று சொல்கிறாங்க, கலீலியரே மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தறி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார். ஆமென். கிறிஸ்துவா வருவாரா மனுஷகுமாரனாய் வருவாரா? மனுஷகுமாரனாய் போனாரா கிறிஸ்துவாய் போனாரா? மனுஷகுமாரனாய் போனார். அதனால மனுஷகுமாரனாய் வருவார் என்று வானத்தூர் சொல்றாங்க. ஆமென். இப்ப இந்த கிறிஸ்து என்ன, இந்த மனுஷகுமாரன் என்னன்னு தெரியாதனால தான் மனுஷகுமாரன் கிறிஸ்துவா இருக்கிறார். இப்ப நமக்குள்ள இருக்கிறவர் கிறிஸ்துவா இருக்கிறாரா மனுஷகுமாரனா இருக்கிறாரா?
நம்ம தான் மனுஷகுமாரனாக இருக்கிறோம். நமக்குள்ள இயேசு கிறிஸ்து இருந்தால் நம்ம மனுஷகுமாரன் குமாரத்திகள். நமக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார், அபிஷேகமா இருக்கார், அருளா இருக்கிறார். ஆமென். அப்ப கிறிஸ்து ராஜ்யம் நீங்கள் நானும் இருக்கிறோமா இல்லையா? இப்ப வெளிப்பாடு 1:7 சொல்றார். வெளிப்பாடு 1:7, இதோ மேகங்களுடன் வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவரோ அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தாரோ அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். எல்லா கண்களும் காணும். யாரை காணும்? மனுஷனாக 33 ஆண்டுகளாக முதலாம் வருகிற இருந்த அவர் குத்தினவர்கள், கொன்றவர்கள், பலியாக்கினவர்கள், அவரை அழித்தவர்கள், அவர்கள் யாவரும் பார்ப்பார்கள். அப்படின்னா அந்த பூமியில் நம்பாதவர்கள், இன்று வாழ்கிறவர்கள், சிலையை கல்லை கட்டையை கும்பிட்றவர்கள், எல்லா கடவுளும் ஒன்று தான் சொல்கிறவன், கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா இதெல்லாம் சொல்லிட்டு தெரியாது, பைபிள்லாம் பொய்ன்னு சொல்கிற எல்லா கண்களும் காணும். அது எப்படி வருவார்? மனுஷகுமாரனாய் வருவார் சொல்லிட்டாரு. காண்கிற வகையில் வருவார். அப்போ அவர் மத்தேயு 24:44 சொல்றார். மத்தேயு 24:44, நீங்கள் நினையாத நாள்களில் மனுஷகுமாரன் வருவார், அதால் நீங்கள் ஆயத்தமாயிருங்க. எப்படி வருவாரா? மனிதனாக வருவேன், நீங்கள் உங்கள் தெரியாத நாளில் வருவேன், தெரியாத காலத்தில் வருவேன். உண்டு குடித்து இருப்பீங்க, புசித்து இருப்பீங்க, இந்த பூமியில் எல்லாரும் வாழ்கிற மாதிரி வாழ்வாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. எப்போ வருவேன்? மனித சாயல்ல, 1000 ஆண்டு ராஜ்யம் முடிஞ்சு வரல, நீங்கள் எல்லாம் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கும் போது வருவேன். ஒன்றும் உணர மாட்டீங்க, கடவுளையே நினைக்க மாட்டீங்க, யார் கடவுள்னு தெரியாது, இஷ்டத்துக்கு நீ வாழ்வே, அந்நாளிலே வருவேன். ஆமென். மத்தேயு 25:13 சொல்றாரு, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளையாவது நீங்கள் அறியாதிருக்கபடியால் விழித்திருங்கள். விழிப்பாயிருங்க, எப்போ வாழ்க்கையில் வரிந்து கட்டி கொண்டிருங்க, வசனத்தில் இருங்க, வசனத்தை படித்து கொண்டிருங்க, வசனத்தை சொல்லி கொண்டிருங்க, வசனத்தை வாழ்ந்து கொண்டிருங்க, விழித்திருங்கன்றார். யார் விழிப்பா இருக்கிறான்னா தூங்காமல் இருக்கிற சொல்லல, வசனத்தின்படி வாழ்கிறவன், வசனத்தை கை கொண்டு இருக்கிறவன், வசனத்தை போதிக்கிறவன், வசனத்தை பேசுகிறவன், வசனம் நிலைத்திருக்கிறவங்களை சொல்ற, விழித்திருங்க. ஆமென். இரவும் பகலும் ஜெபிங்க, இரவும் பகலும் பேசுங்க அப்படின்றது தான் அங்கே சொல்லப்படுது. மனுஷகுமாரனாய் வருகிற நாளுக்கு முன்னால் இப்படி இருங்கன்றாரு. அப்போ அடுத்து சொல்றாரு, ரெண்டாவது கருத்தாக பார்க்கிறேன், இரண்டாம் வருகிற பிதாவாகிய தேவன் வலப்புறம் அமர்ந்து வருவாரா அல்லது தனியாக வருவாரா? இப்போ இயேசு கிறிஸ்து இப்போ ஆயிரம் ராஜ்யத்தில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? தனியாக தான் வருவார், பிதா வரமாட்டார், 1000 ஆண்டுக்கு பிற்பாடு தான் பிதா வருவார்னு சொல்கிறாங்க. இப்போ மனிதகுமாரனாய் வருகிற இயேசு கிறிஸ்துவோட பிதா வருவாரா வரமாட்டாரா? அப்போ சத்தியம் என்ன சொல்லுது? மத்தேயு 26:64 சொல்றாரு. அதுக்கு இயேசு, நீர் சொன்னபடிதான் அன்றியும் மனுஷகுமாரன் சர்வவல்லுடைய வலது பாரசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்களில் வருவதையும் இது முதல் காண்பீர் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இந்த பரிசேயர்கள் என்ன போய் கேட்குறாங்க? நீ மெசியாவா, நீ எங்களுக்கு சொல்லும், நீ தேவகுமாரனா எங்களுக்கு சொல்லும் அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, நீ வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா தேவகுமாரன்னு கேட்குறாங்க. அங்கே கேள்வி இல்லை, நீங்கள் போய் படிச்சிங்கன்னா. இவர் சொல்கிறாரு, நான் மனுஷகுமாரனா பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து வருவேன், சர்வ வல்லமையில வருவேன். இந்த மனிதனா பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து சர்வ வல்லமையில வருவேன்றாரு. ஆமென். அங்கே தொடர்ந்து சொல்கிறார் 14:62. ஏன்னா மத்தேயு சொல்லியிருக்காருன்னு சொல்லக்கூடாது, மார்க்கு தான் பேதுரு சொல்லி எழுதப்பட்ட சுவிசேஷம். மார்க் வந்து மகன் போல பேதுருக்கு இருக்கிறார். இது முதல், இதோடைய கியூவேர்ட்ஸை தான் மத்தேயும் லூக்கா எழுதுனாங்கன்றது அறிவியலர் வேத அறிஞர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ மார்க்குடைய சொற்றொடர்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் காப்டிக் திருச்சபை உருவாக்குனது. அப்போ மார்க்கு பொறுத்தவரை எகிப்தி அலெக்சாந்திரியா பகுதியில் முதல் திருச்சபை உருவாகின பகுதியில் அது ஒரு பகுதி. இப்போ மார்க்கு போய் உருவாக்குனார் சொல்லப்படுது. அப்போ மார்க் எழுதியிருக்கிறார், அதற்கு இயேசு, நான் அவர்தான், மனுஷகுமாரன் சர்வவரின் வலது பாரசத்தில் வீட்டிருப்பதையும் வானத்தின் மேகமேல் வருவதையும் நீங்கள் காண்பீர் என்றார். மனுஷனா வருவேன், பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்திருப்பேன், சர்வ வல்லவரோடு வருவேன். ஆமென். அப்ப இரண்டாம் வருகை எப்படிப்பட்ட வருகை? ஆயிரம் ராஜ்யத்தில் அதுக்கு பின்னால் பாவம் இருக்குது, அதுக்கு பின்னால் சத்தம் உயிர்க்கலை, அதுக்கு பின்னால் சாத்தான் எழும்புவான். அப்படின்னா இயேசு கிறிஸ்துடைய சர்வவல்ல மகிமையை ஒரு முட்டாளாக்குறது போல அந்த ஆயிரம் ராஜ்யம். அவருடைய மகா சர்வ வல்லமையை கேவலப்படுத்துறது தான் அந்த ஆயிரம் ராஜ்யம். இதான் ஜியோனிச மதத்துடைய அடிப்படைன்னு சொன்ன யூதர்களுடைய மெசியானிக் மெசியா வருவார்னு எதிர்பார்த்திருக்கிற அந்த உலகத்தின் ராஜ்யத்தின் மெசியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற யூதரை போல ஒரு மசியா ஈசான்றவர் வந்து கல்யாணம் பண்ணி திரும்பி மரிப்பார் என்ற இஸ்லாமிய போதனையை போல இந்த பெண்டிகாஸ்ட சில போதனைகள் வந்து இந்த ஆயிரம் ராஜ்யம் இயேசு கிறிஸ்து பிற்பாடு சாத்தான் திருப்பி அவிழ்த்து விடப்பட்டு அவர் முன்னால் நிற்கிறது போல, தீயவர்கள் எழுந்து வந்து போராடுகிறது போல இயேசுடைய சர்வவல்லமை மகிமையை கேவலப்படுத்துகிற போதனை தான் அந்த ஆயிரம் ராஜ்யம். அதுக்கு தான் கள்ள போதகர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள்ன்ற சத்தியத்தை எடுத்து உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா அது ஆண்டவர் 24 சொல்லிட்டாரு, அந்திகிறிஸ்து வருவான், அவன் வருவான், முதலாம் வருவான், ஒரு ரெண்டாவது வருவான், அதுக்கு முன்னாலே எவன் வருவான், கள்ள போதகனும் கள்ள தீர்க்கதரிசி வருவான்னு சொல்லியிருக்கு. 24 5 11 24. அப்போ சொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்திக்கு யார் பொருந்தும்னா அந்த சத்தியங்களை மாறுபாடாய் போதிக்கிறவர்கள். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நித்திய ராஜ்யத்தை போதிக்காமல் ஆயிரம் ராஜ்யத்தை போதிக்கிறது கள்ள போதகம்.
நித்திய ராஜ்யத்தின் அருளை பெறுவதற்கு, இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை பெறுவதற்கு ஆசீர்வாதத்தையே சொல்லி அந்த ஜீவனை மறைப்பது, பரிசுத்த வல்லமையை மறைப்பது ஒரு கள்ள போதனை. ஏன்னா அப்படித்தான் நீ உங்கள்கிட்ட காசு லட்ச லட்சமாய் வஞ்சித்து பறித்து இடம் இடமாய் வாங்கி கோடி கோடியாக சேர்த்து பேங்கில் வைக்கலாம். யாராவது கோடி கோடியாக லட்ச லட்சமாக பேங்கில் அக்கௌண்ட்டில் வச்சிருந்தாருன்னா அந்த ஊழியக்காரர்லாம் கள்ள போதகர், கள்ள ஊழியர்கள். நாளைய தினத்தை பற்றி கவலைப்படான்னு சொல்லிட்டாருன்னா நீங்கள் நாளைய தினத்தை பற்றி சேர்த்து வச்சிருக்கிறேன்னா கள்ள ஊழியக்காரன். நீ ஊழியத்துக்கு செலவு பண்ணு.